வணக்கம். இது உங்கள் Voice Of Hari, உங்கள் மனதை வருடும். ஒருவரை நாமே இழந்துவிட்டோமா என்ற எண்ணம் வைக்கும். தலைப்பு: 15 நிமிடங்கள் ஒரு வாழ்நாள் நினைவு. கதையின் தொடக்கம். காலை நேரம், மெதுவாக பொழியும் மழை. ஒரு கால்நடை ஊர்தி செல்லும் கிராமப் பாதை. ரகுவரன், ஒரு 55 வயதான பள்ளி ஆசிரியை, தனியாக வாழும் மனிதர். தனக்கு எந்த உறவுகளும் இல்லை. காலையில் எழுந்ததும் ஒரு பழைய புகைப்படத்துக்கு பார்த்து பேசுவது வழக்கம். கொஞ்சம் தாமதம் ஆச்சு ரேகா. சாப்பாடு வைக்கலாமா? அந்த பிம்பம் அவருடைய மனைவி ரேகா கடந்த 3 வருடமாக இல்லாதவர். ஆனாலும் அவரால் மறக்க முடியவில்லை. பழைய ரயில் நிலையம். பிற்பகல் ரகுவரன் ரயில் நிலையத்திற்கு செல்கிறார். அங்கேதான் அவர் 25 வருடங்களுக்கு முன் ரேகாவை முதலில் பார்த்தார். அந்த நாள் தூர ஊரிலிருந்து வந்திருந்தார் ரேகா. பிழைத்த கையில் ஒரு புத்தகம், தூக்கி வைக்கும் நம்பிக்கையோடு முகம். இன்னும் அந்த பெஞ்ச் இருக்கே, அதன் மேல் அமர்ந்து அவர் பேச ஆரம்பிக்கிறார். நீ வந்தவுடன் நானும் வாழ ஆரம்பிச்சேன் ரேகா. ஆனா, நீ போன பிறகு, நான் நம்ம நாள்களை மட்டும் வாழ்கிறேன், அக்கறையும் மறப்பும். அந்த இதத்திற்கு ஒரு சிறிய பையன் வந்து கேட்டான். தாத்தா, நீங்களா ரயில் டிரைவர? அவர் சிரித்தார். இல்லையே, நான் ஒரு பயணியான நினைவு. அவருக்கு அருகே ஒரு காதல் ஜோடி அமர்ந்தது. அவர்களிடம் அவர் சொல்லுகிறார், நேரத்தை காத்திருப்பதில் மட்டுமல்ல. சிலருக்காக ஒரு வாழ்நாளையே காத்திருக்கிறோம். உண்மை வெளியாகிறது. மாலை 6 மணி. ஒரு பழைய ரயிலிருந்து இறங்கும் ஒரு மூதாட்டி மெதுவாக நடக்கிறார். அவரது கண்கள் ஒரே பெஞ்ச் ஐ தேடுகின்றன. அவள் ரேகா. ஆம், அவர் வாழ்ந்திருக்கிறார். வெளிநாட்டு மருத்துவம் காரணமாக அவர் நினைவிழந்து இருந்தார். இப்போது தான் அவர் மீண்டும் நினைவு பெற்றுள்ளார். முதலில் அவர் நினைத்தது ரகுவரன் தான். மனம் உருக்கும் மீழ்ச்சி. பெஞ்ச் க்கு அருகே வந்தவுடன் ரகுவரன் அவரை பார்த்ததும் உணர்வு வெடித்து அழ ஆரம்பிக்கிறார். நீ வந்துட்டியா ரேகா? நான் ஒரு நிமிஷமாவது உன்னை மறக்கல. ரேகாவும் அழுகிறார். நான் என்னையே மறந்திருந்தேன் ரகு. ஆனா உன்னை மட்டும் மறக்கல. அவர்கள் இணைகிறார்கள். பக்கத்தில் அமர்ந்த அந்த பையன், சினிமா மாதிரி இருக்கு தாத்தா. முடிவு. சில பயணங்கள் ரயிலில் ஆரம்பிக்கலாம். ஆனால் சில பயணங்கள் மனதில் ஆரம்பித்து ஒரு வாழ்நாளாக நீளும். விடாமல் காத்திருப்பவர்களுக்கு வாழ்க்கை ஒரு நாள் பதில் சொல்கிறது. இது Voice of Hari.
இப்போ உங்கள் மனதில் யாராவது வந்தால், தயங்காமல் கால் பண்ணுங்க. சில சமயங்களில் ஒரு ஹெலோ தான் ஒரு வாழ்க்கையை மீட்டெடுக்கும். நன்றி. சந்திப்போம் அடுத்த கதையில்.